ஹாய், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்க எனக்கு உண்மையாலுமே சுத்தமாக விருப்பமே இல்லை. இருந்தும் ஏன் எடுத்துனாங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் ஆறு, Sahan ஆறு என்னென்று யாருக்குமே தெரியாது. எல்லாருமே கேட்குற விஷயமா தான். அதே மாதிரி கீர்த்தியக்காண்ட ரூம் டூர் போடும்போதும் அந்த படத்தில் இருந்த பிள்ளை ஆறு ஆறுண்டு தான் எல்லாருமே கேட்டீங்க. அதுக்கு நிறைய கேள்விகளும் வச்சுருந்தேன். நீங்கள் உங்களோட கேள்விகள் அனைத்துக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவிட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம், என்னத்தை காட்ட போகிறோம்னு. ஓகே, இந்த வீடியோக்குள்ளே வந்து நீங்கள் பாருங்கள். புடி.
நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க Sahan ஆறு Sahan ஆறுண்டு. நான் சஹானை தாண்டே காட்ட போகிறோம். ஏனெண்டா Sahan இங்கே தான் இருக்கிற. அவர் இப்போ எங்களோட இல்லை, பட் அவர் இங்கே தான் இருக்கிறார். நாங்கள் இந்த இடத்துல தான் அவரை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிறோம். கனகாலமாக விட்டு தனியாக தான் அவரை விட்டுட்டு வந்திருக்கிறோம். அவர் இங்கே தனியாக தான் இருக்கிறார். ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, அக்கா Sahan ஆறு Sahan ஆறு, கீர்த்தி அக்கா உங்களுக்கு வெட்டிங் ஆச்சா, உங்களுக்கு முதல் பிள்ளை இருக்காண்டு. அது எந்த பிள்ளையில், அது மது அக்காண்ட பிள்ளை. பட் அவர் இங்கே தான் இருக்கிறார். இதுதான் நாங்கள் அவருக்காக வாங்கிவிட்ட இடம். இந்த உலகத்தில் அவர் இங்கே தான் இருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இன்னும் இருக்கிறோம்.
எடுப்போம் கையால உள்ளுக்க.
வீட்லயா ஹாஸ்பிட்டல்லையா?
வீட்டை.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டு வந்தா வீட்டை.
நீங்கள் யோசிக்கலாம், என்னடா அவ்வளோ புல்லு வளர்ந்து இருக்குன்னு. இது வந்து நிகம்பு நீர்கொழும்புல இருக்குது. மதுஷான வீட்டுக்கிட்ட தான் இந்த இடம் இருக்குது. அப்போ நாங்களும் நிறைய காலம் அம்மாவுக்கு இங்கே இல்லாதோட அப்படின்ட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு கிட்ட அங்கே போகல. அதனால் அவர் இருக்கிற இடம் ஃபுல்லாக நிறைய புல் வளர்ந்துட்டு, அப்போ மதுவக்காவும் மணியும் இஷான் அண்ணாவும் போய்த்தான் அவர் இடங்கள் ஃபுல்லாக துப்புரவாக்கினது. நாங்கள் ஏப்ரல் டிசம்பர்ன்னு மாறி மாறி போகிறது. அம்மாவுக்கு மேலாத சுச்சுவேஷனால் நாங்களும் அங்கே போகல. என்ற பிள்ளையும் அங்கே தனியாக தான் இருக்கிறான். ஆனால் தனியாக அங்கே விட இல்லை, அவனுண்ட உடல் மட்டும்தான் அங்கே இருக்குது, உயிரெல்லாம் எங்களோட தான் இருக்குது. பட் அங்கே தனியாக விட்டது கவலை தான். என்ன செய்கிறது, எங்களுக்கும் போக இல்லாத சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருக்கிறபடியாக அப்படி எப்படியாவது போயிட்டு போயிட்டு தான் அவர் எட்ட இடங்களெல்லாம் துப்புரவாக்கிட்டு வாரது. உண்மையாகவே நாங்கள் சஹானை பற்றி எங்கேயும் சொல்லாததுக்கு காரணம், அவரை பற்றி கதைச்சாலே வேதனை மட்டும்தான். அவரை பற்றி எக்ஸ்பெக்ட் பண்ணினது நிறைய, பட் அவரை பற்றி கதைக்க போனோம்னா வேதனை மட்டும்தான் கூடவா இருக்கும். அதனால தான் கதைக்கல. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க மதுவாக்கான ரூம் டூர் போடுங்கண்டு. மதுவாக்கா ரூம் டூர் போடாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவாண்ட ரூம் ஃபுல்லாகவே சஹானண்ட திங்ஸுகள், சஹானண்ட பொருட்கள் நிறைய இருக்குது. அவள் சஹானை பற்றி கதைச்சா கூட எமோஷனல் ஆயிடுவா. அதனால தான் சஹானை பற்றி இன்னும் மதுவாக்கான ரூம் டூர் போடையில். அவர்கிட்ட ஃபோட்டோவே எங்கள்கிட்ட இல்லை. அப்படி இருந்தும் அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ ஒரு வழியாக எங்களை நாங்கள் எடுத்தோம். அதை சொல்லி ஒரு இடத்துல கீறித்தான் அவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறபடியாக நாங்கள் அவரை எங்கேயுமே போடுறதில்ல. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ அவர் இருந்திருந்தா எங்களுக்கு பிள்ளையா இருந்திருப்பார். இப்போ எங்களுக்கு அவர் யாரு? கடவுள். எங்களோட நல்லது கெட்டதில்
ஆனால் ஒரு விதத்தில் நினைக்கிறேன், அவர் இன்னும் எங்களோட அப்பாவோட இருக்கிறாருன்றதால ஒரு வித சந்தோஷத்தில் இருக்கிறேன். மற்றபடி என் பிள்ளைங்க தனியாக இருக்கிறேன், நாங்கள் கிளிநொச்சியில் என் பிள்ளை நீர்கொழும்புல தனியாக இருக்கிறன்றதான்.
எங்களோட பிள்ளை யார் சொன்னது நீ ரூமில் இருக்குன்னு? எங்களோட பிள்ளை வந்து எங்கள் அப்பாவோட இருக்கு. அவன் தாத்தாவோட சந்தோஷமா இருக்கான். நீங்க என்ன இப்படி நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. எங்களோட இருந்தா அவனோட சந்தோஷமா இருப்பானோ, அதை விட டபுள் மடங்கு அப்பாவோட இருப்பான். யோசிச்சு பாருங்க.
எங்களோட அப்பா நல்லா தான் வச்சிருப்பார்.
அப்பா அப்படி வச்சிருப்பாருண்டு ஒரே குளிக்க வாத்து கொண்டு அம்மாளே சகானுக்கும் கை காலெல்லாம் நுகம் பட்டி விட்டு கொண்டு இருப்பாருன்னா.
சின்ன வயசில் நாங்கள் பட்ட கொடுமையெல்லாம் இப்போ Sahan மேலே இருந்து எங்களை அப்பா வச்சு செய்வார். அப்படி ஒரு மன ஆறுதலில் தான் இப்போ எங்களோட பிள்ளைய நாங்கள் அங்கே விட்டுட்டு இருக்கிறோம். அவ்வளவுதான், வேறு என்ன. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சஹான்றதார் அவர் எங்கே என்று நிறைய பேருக்கு பதில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியல, எனக்கு கதைக்கவும் மனசு விடுவதில்லை. சரி, இதை வந்துள்ள பாருங்க.
ஆனா அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு விளங்காது. அந்த இடத்துல இருக்கும்போது அவ்வளோ ஒரு மன நிம்மதியா இருக்கும். என் பிள்ளை பக்கத்துல இருக்கிற மாதிரி தோணும். ஸோ அவ்வளோதான் பட்டு எல்லாம் வீதி. கடவுள் கண்டிப்பா அவன் ஏதோ ஒரு மூலியமா எங்களோட தான் இருப்பான்னு நம்புவோம். ஏன் அவன் இல்லைன்னு நாங்கள் யோசிக்கணும்னு சொல்லுங்க.
நான்
ஏன் அவன் இல்லை? அவன் எங்களோட இருக்கான், எங்களுக்கு கடவுள். அப்ப நாங்க அப்பா எங்களோட இருக்கிறாருன்னு நம்புறோம் தானே. அதே மாதிரி சகானும் எங்களோட கூடவே தான் இருக்கான்னு நம்புவோம். வாழ்க்கையில இப்படித்தான் பட்டு பல கஷ்டங்கள் வரும். அதுக்காக எங்களோட இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அவனோட ஞாபகம் எல்லாம் என்ன, அப்பா எங்களோட இத்தனை வருஷமா எங்களோட வாழ்ந்தவர், Sahan எங்களோட வாழையில அவனுங்கள் அந்த மதுவுக்காண்ட வயிற்றுல இருந்து அந்த 10 மாச நினைவுகளும் தான் எங்களோட இருக்கு. அவனை ஒரு நாள் பார்த்து தூக்கி இருந்தா கொஞ்சி இருந்தா இன்னும் வேதனை அதிகமா இருந்திருக்கும். அந்த ஒரு கவலை தான். அவனை தூக்கிலேயே கொஞ்சிலேயே, அவனை பாசமா பார்க்கல, குளிக்க வாக்கல, அவனோட விளையாடையில, அவனுக்கு சாப்பாடு தீர்த்தையில, அந்த வேதனை மட்டும்தான்.
கடவுளுக்கு என்ன என்ன பாவம் செய்தோம்னு தெரியல.
பாவம்னு நினைக்கிறீங்க. இப்ப கடவுள் யோசிச்சிருக்கிறார் உங்களோட இருக்கிறத விட என்னோட இருந்து எனக்கு இந்த புள்ள வேணும்னு அவர் யோசிச்சிருக்கிறார். கடவுள் ஒரு பிள்ளையிலேயும் சும்மா கூப்பிட மாட்டார். கடவுள் யோசிச்சிருக்கிறார், அச்சோ இவன் ஒரு பொக்கிஷம், இவனை அவளுக்கு கொடுக்க கூடாது, நானே வச்சிருப்போம்னு கடவுள் யோசிச்சிருக்கிறார். அதுதான் உண்மை கதை.
யோசிச்சு பாருங்க, ஏன் ஒரு சின்ன பிள்ளை பிறந்து 5 நாளையில எப்படி நடக்கணும்? விதியா இல்லை டாக்டர் ஆக்கள் செஞ்ச தப்பா என்னன்னு நாங்கள் சொல்லுவோம். இது கடவுள் யோசிச்சிருக்கிறார், இவனை அவளுக்கு கொடுக்கக்கூடாது, இவனை நானே எடுத்துக்கொள்ளுவோம், இதை எந்த புள்ளையா வச்சிருப்போம்னு கடவுள் யோசிச்சிருக்கிறார். அதை விட யோசிச்சு பாருங்க, அங்கே அவன் தனியாவா இருக்கிறான், அப்பா இருக்கிறார், அப்பா அப்படி பார்ப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. எங்களை எல்லாம் எனக்கு தெரிஞ்சு அப்பா சாகும் வரைக்குமே அப்பா தான் என்னை குளிக்க வாக்குறது கொள்றது என்ன எல்லாமே அப்பா தான் பார்க்குறது. என்னையே அப்படி பார்த்தா அப்பா பேர பிள்ளைன்னா எப்படி பார்த்துருப்பேன், அதுவும் ஆம்பளை பிள்ளை பேர பிள்ளைன்னா அப்பா எப்படி பார்த்துருப்பேன்னு யோசிச்சிருங்க. ரெண்டு பேருக்கும் அங்கே ஜாலியாக தான் இருக்கு, நாங்கள் இங்கே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அவன் அங்கே சொர்க்கத்தில் வான தூதர்களோட அவன் சந்தோஷமா இருப்பான்.
அப்பாக்காக 5 வருஷமாக வெயிட் பண்ணுறோம், சஹானுக்காக 4 வருஷமாக வெயிட் பண்ணுறேன். பாப்போம், வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு பிரயோசனம் என் லைஃப்பில் வரலாம் என்ற எனக்கு ஒரு ஆசையில் தான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக என் பிள்ளையும் என் அப்பாவும் உங்களுக்கு திருப்பி வருவினம்ன்ற ஒரு நம்பிக்கை.
நான் அப்படி வெயிட் பண்ணல. ஏன்னு சொல்லுங்க அப்பா. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் அப்பாவும் சாணும் என்னோட என் ஏசப்பா அப்படி என்னோட கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்லதோ கெட்டதோ என் கடவுள் எனக்கு எப்படி வழிகாட்டாரோ அதே மாதிரி தான் அப்பாவும் சகானும் என் கடவுளோட சேர்ந்து கூட இருந்து இந்த 3 கடவுளும் என்னோட கூடவே இருந்து என்னை வழி நடத்துறீங்க. நான் என் ஏசப்பாவை எவ்வளவு நம்புறனோ என்னோட கூடவே இருக்கிறார், நான் எந்த தப்பு செஞ்சு பாவம் மன்னிப்பு கேட்டாலும் என்னை மன்னிக்கிறார்னு நான் நம்புறனோ அதே அளவுக்கு என்னோட அப்பாவும் சகானும் இருக்கணும். அது உண்மை. ஆனா எனக்கு அவ இப்ப எங்களை கடவுளை ஏசப்பாவை நாங்க இவ்வளவு கும்புறோம் தானே, இவ்வளவு நம்புறோம் தானே, அவர் எங்களை கண்ணுக்கு முன்னுக்கு தெரிவாரா? தெரிய மாட்டார்ல. அதே மாதிரி தான் அப்பாவும் சகானும் அவள் எங்களோட கூடவே தான் இருப்பினும். பட் ஆனால் அவள் அங்க இருக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. இப்ப நாங்க கூட சவக்காலைன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போனோம்னா முழுகுவோம், குளிப்போம், கொள்வோம் தானே. அங்க அந்த பக்கத்துல ஒரு ஆள் நிக்கிறாரு தெரியுதா? அவர் அங்க என்ன தெரியுமா செய்யறார்? அந்த வேலியில அவரை கண்டு போட்டிருக்கு, அங்கால கங்குன்னு போட்டிருக்கு, அதுல இருக்கிறது அப்படிங்கிறத அவர் சாப்பிடுறீங்க.
வேலை அதுக்கெல்லாம் அப்படி பார்க்கறதில்ல. இந்த உண்மையாகவே இந்த இடம் வந்து ஒரு கோயிலுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னடா இறந்தவ எல்லாருமே தெய்வங்கள் தான், நாம தானே வேலை அப்படி இப்படின்னு நினைக்கிறது.
அதை விட பட்டு சவக்காலையை போயிட்டு வந்து முழுகுறோம்ல, அது என்ன செத்த வீட்டுல ஏன் முழுகுறோம்னு சொல்லுங்க அப்பா.
ஆனால் அது அப்படி இல்லை,
அதுல கிருமி இருக்கு, அந்த கிருமி எங்களை அப்படி சவக்காலையில போகணும்னாவே எங்களை பிடிச்சி சொத்து. அது ஒரு சரி மூட நம்பிக்கைன்னு மூட நம்பிக்கை அவ்வளவுதான். அதுல என் புள்ள வாழ், அந்த பிள்ளைன்னு உடம்பு தான் அங்க இருக்கு, ஆனா அவனோட உயிர் உடல் அவனோட ஆத்மா வந்து அங்க இல்ல.
அது எங்களோட இருக்கு.
அதுல இருக்க அந்த உடம்பு மட்டும்தான். அந்த உடம்புல இருந்து எதுவும் எங்களோட ஒத்தி கொண்டு வர போறது இல்ல. அவனோட ஆத்மா வந்து கடவுள் சொர்க்கத்துக்கு போயிருக்கு. யாரா இருந்தாலுமே செத்த உடனே அந்த செத்த உடனே சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போவாங்க. சஹானெல்லாம் இவனை பாவம் பண்ணிட்டு போயிருப்பார் நினைக்கிறியா சொர்க்கத்துக்கு? எங்களை அப்பா யோசிச்சுப்பார், யாருக்குமே ஒரு கெடுதல் நினைக்க மாட்டேன். இப்ப கூட நீங்க துறையின் மகளா அப்படின்னு ஒரு பெருமையா தான் கேட்பேன். அப்படிப்பட்டவர் என்ன நரகத்துக்கா போக போறார்? சொர்க்கத்துக்கு. அவள் சந்தோஷமா நாங்க இருக்கும் போதே ஒன்று ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம மற்றவங்களை ஏமாத்தி நாங்க பாவம் பண்ணி வாழாம வாழாம கடவுளுக்கு ஏற்ற மாதிரி இருந்து சொர்க்கத்துக்கு போகணுமென்று மட்டும் ஆசைப்படணும். பாவம் பண்றது ஈஸி பிள்ளை. ஆனா நல்ல என்னை பொறுத்தவரையும் வாழ்க்கையில நான் ஒன்று ஒன்று தான் யோசிப்பேன், கடவுளே நான் பாவம் பண்ணினா கூட இந்த பாவத்தை மன்னிச்சு கொடுங்க, புண்ணியம் பண்றதுக்கு எனக்கு ஏதாவது வந்து நான் புண்ணியம் செஞ்சு எனக்கு எந்த மனசுல ஒரே ஒரு இப்போ நான் இப்போ எனக்கு நிறைய ஆசை இருக்குது தானே, வேலைக்கு போகணும், உழைக்கணும், குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு எனக்கா நிறைய ஆசைகள் இருக்கலாம். அதே மாதிரி தான் நிறைய புண்ணியம் பண்ணணும். புண்ணியம் பண்ணி நான் செத்தா பிறகு நிம்மதியா நான் சொர்க்கத்துல போய் எனக்கு ஒரு துண்டு இடம் கிடைக்கணும்.
என்ன பேரும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன்.
அவ்வளவுதான்.
இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு சரி, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற வரைக்கும் சரி, நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல போகிறேன். என்னெண்டா, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ போகிறது இல்லை, சரியா? இந்த உலகத்தில் எங்களோட எந்த அனுபவம், எங்களோட அப்பா ஒரு 5 நிமிஷம்தான், என் புள்ள ஒரு 5 நாள், அவ்வளவுதான் விதி. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை நிரந்தரமே இல்லை. எப்படி எப்படி இருப்போம் எப்படி இருப்போம்னு யாருமே இல்லை. அது கடவுள்ன்ற கையில் தான் இருக்குது. இந்த உலகத்தில் நாங்கள் எதுவுமே கொண்டு வரையில, போகிற டைமும் எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல. அப்போ அப்படி இருக்கிற இந்த உலகத்தில் நாம் எதையுமே எங்களுக்கு கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருக்கிறது ஒரு கொஞ்சம் வாழ்க்கையாக சந்தோஷமாக இருந்தோமா சந்தோஷமாக அனுபவிச்சோமா சந்தோஷமாக போயிடணும். அதை விட கோபங்கள், சண்டை, எரிச்சல், பொறாமை, துரோகங்கள், என்னன்னு சொல்கிறது, இப்படி இப்படியே வளர்த்து கொண்டு போய் போய் எதுவுமே நடக்க போகிறதில்ல.
இவ்வளவு போட்டி போற
பிறக்கும் போதும் ஆரோ ஒரு ஆளால் தான் நாங்கள் வாரோம். சாகிற கடைசியாக போகிற டைமும் ஆரோ ஒரு ஆள் கொண்டு போய் தான் நம்மளை எரிக்க போகிறோம், ஆரோ ஒரு ஆள் கொண்டு போய் தான் நம்மளை தாக்க போகிறோம். இவ்வளவும் தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் என்னன்னு சொல்கிறது,
அப்படி இல்லை பட்டு. இப்ப நாங்க பிறக்கும் போதும் தனியாத்தான் வரோம், போகும்போதும் தனியாத்தான் போக போறோம். ஆனா பிறக்கும் போது நாங்க எதுவும் கொண்டு வர போறது இல்லை. ஆனா போகும்போது நல்ல பேருண்டு இருக்கு பட்டு, அது கொண்டு போகணும்.
கண்டிப்பாக
இப்ப நான் சாகும்போது நான் சேர்த்து வச்சுக்க இந்த உடுப்போ பொருளோ எதுவும் நான் கொண்டு போகல. ஆனா நாளைக்கு நான் செத்தா கூட அந்த புள்ள இப்படிப்பட்ட ஒரு புள்ள, அந்த புள்ள இருந்த இடம் தெரியா அப்படின்னு ஒரு நல்ல பேர் இருக்கணும். முசாண்ட மகள், துறைண்ட மகள் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பேர் தான் முக்கியம். நாளைக்கு நாங்க போய்க்க கூட நாங்க ஒரு நல்ல பேரை தான் கொண்டு போக போறோம் வழியா நாங்க எந்த ஒரு பொருளும் கொண்டு போக போறது இல்லை. இப்போ நாங்க மற்றவர்களுக்கு கெடுதல் பண்ணி என்ன பட்டு செய்ய போறோம்? கடவுள் எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை கொடுத்தவர். அதுல நீங்க உழைங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு உழைங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு வாழுங்க, அவ்வளவுதான். மற்றவையில கெடுத்து நாசமாக்கி நாங்க வாழக்கூடாது பட்டு. அப்படி வாழ்ந்தாலும் அது வாழ்க்கையும் இல்லை. அது நிறைய
எவ்வளவு எவ்வளவு இன்னொரு ஆட்களை நாங்கள் சிரிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தில் போய் புண்ணியத்தை தான் தேட போகிறோமே தவிர இந்த உலகத்தில இருந்து யாராலையும் யாருமே ஒரு சொட்டு கண்ணீரை சிந்த விடாதீங்க. ஏனெண்டா கண்ணீர் வந்து அவ்வளோ வெளி உள்ளது. அதை நாம் ஒருத்தரால் நாம் ஒருத்தரால வைக்கிறோமெண்டா அந்த கண்ணீர் விடுற அந்த ஒரு சொட்டு துளி இந்த தரையை தொடுமன்னா அந்த பாவம் ஃபுல்லாக எங்களை தான் வந்து சேரும். அதை மட்டும் சொல்லணும்னு தோணுது. சரி, வந்து வீடியோக்குள்ளே பாருங்க மிச்சத்தை.
நீங்க எல்லாருமே கேட்பீங்க, யார் அந்த Sahan, யார் அந்த சகானண்டு. இவர் தான் அவர், எங்களோட கடவுள். இருந்திருந்தா எங்களுக்கு பிள்ளையா இருந்திருப்பார். இப்போ எங்களுக்கு கடவுளாக இருக்கிறார், எங்களோட தெய்வம். எங்களோட சந்தோஷம் எல்லாமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது இங்கே தான் இருக்கும். இவர் எங்களோட கடவுள். நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இடம். இப்போ சராசரியாக எல்லா இடம் அப்படி அண்டு இல்லை. இது வந்து நாங்கள் வாங்கணும். இப்படியான இடங்களை நாங்கள் வந்து வாங்கணும். வாங்கினா காலங்காலமாக இந்த இடம் வந்து இந்த இடத்துல வேறு எதுவும் செய்ய மாட்டாங்க. இது அப்படியே இந்த கல்லறை அப்படியே இருக்கும். அதுக்காக நாங்கள் இந்த கல்லறை இடம் வாங்கி கட்டினாங்க. இது இப்போ கட்டியே 3 வருஷத்துக்கிட்ட ஆயிட்டு.
இதுதான் லியாட அண்ணா. நீங்க எல்லாரும் கேட்பீங்க தானே சஹானார் சஹானான்னது வந்து எங்களோட மதுவ கடை ஆம்பளை புள்ள மூத்தது. இப்போ இருந்திருந்தா எங்களோட லியா அம்மாவுக்கு அண்ணா 3 வயசாயிருக்கும். கடவுளே, இந்த ஐயா.